வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து மாம்பழம் வச்சு நான் வந்து ஒரு பாயசம் தான் செய்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பியூரியாக எடுத்துக்கணும், அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி வேண்டாம்னா நாம் வந்து சேமியா கூட இதோட சேர்த்து நம்ம வந்து பாயசம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து 1 hour before வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க, சீக்கிரமாக வந்துடும். இது வேகட்டும், பார்க்கலாம். 2 மாம்பழம் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து பியூரியாக எடுத்துக்கலாம். அரிசி நல்லா வெந்துடுச்சு. மேலோட்டம் வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்துடலாம். அந்த ஸ்டார்ச்லாம் வந்து போயிடும், கஞ்சி மாதிரி இருக்கும். தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறின பிறகு தான் நம்ம வந்து இந்த மேங்கோ பியூரியை சேர்க்கணும். அப்போ தான் வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கும். புளிப்பாக இருந்துச்சு வச்சுக்கோங்க, திரிஞ்சு போயிடும். ஒரு 2 ஸ்பூன் வந்து கீ சேர்த்துட்டு முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிட்டு இப்போ வந்து மாம்பழ பியூரியை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். சுகர் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். எப்படி ஏன்னா மாம்பழம் புளிப்பாக இருந்துச்சுங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சுகர் இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ண மேங்காவை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் மேலே. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சாஃப்ரான் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பழ பாயசம் சூப்பராக இருக்குது. ஏதாவது விசேஷ நாட்களில் கூட நம்ம செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you. Thanks for வாட்சிங்.